என்னது எஸ்சி பட்டியலை விட்டு வெளியில போக போறீங்களா? யாருங்க உங்களுக்கு இந்த மாதிரியான பிற்போக்குத்தனமான ஐடியா எல்லாம் கொடுக்கறது? RSS பிஜேபி பேச்ச கேட்டு ஒரு டாக்டர் தான் ஏதாவது சொல்றாருன்னா நீங்க என்னங்க எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? படிச்ச இளைஞர்களுக்கு கொஞ்சமாவது புத்தி வேண்டாம்? எஸ்சி பட்டியலை விட்டு வெளியில போனா இடஒதுக்கீடு கிடைக்காதுங்க. உங்க புள்ள குட்டி எல்லாம் பஞ்சத்துல மாட்டிக்கும், அரசு வேலை கிடைக்காது, படிக்க முடியாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம என்ன நீங்க போங்க. இதெல்லாம் புதிய தமிழகம் கட்சி தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து நீக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்த சில ஆண்டுகளுக்கு முன்பு முற்போக்கு பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள், கம்யூனிஸ்டுகள், திராவிடம் பேசக்கூடியவர்கள் தங்களை அறிவு ஜீவிகளாக காட்டிக்கொண்டு சாதி ஒழிப்பு போராளிகளாக வலம் வரக்கூடிய சில நபர்கள் பேசின கொடுத்த அட்வைஸ் அவங்களெல்லாம் பார்த்து நாங்க திருப்பி அந்த கேள்விகளை கேட்கக்கூடிய சூழலை காலம் ஏற்படுத்தி, அதான் அருந்ததியர் உள் ஒதுக்கீடு. அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட மூன்று விழுக்காடு உள் ஒதுக்கீட்டால தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டுமல்ல, வடக்கு மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமூகம் பெருமளவு பாதிக்கப்பட்டு இடஒதுக்கீட்டு உரிமைகள் சுத்தமா மறுக்கப்பட்டு ஒண்ணுமே இல்லாம அரசு பணிகள் இனி நமக்கு எட்டாக்கனிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு, மனச்சோர்வுக்கு வரும் அளவிற்கு பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப தீவிரமா எங்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை எங்கே அப்படின்னு புதிய தமிழ் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறார். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த சட்டம் வந்து பேசுபொருளாக இருந்து ரெண்டாயிரத்தி பத்துல அமலுக்கு வந்த காலத்திலிருந்தே ஆஹ் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இது குறித்து மிக கடுமையான எதிர்ப்புகளை காட்டிட்டு போராடிட்டு இருந்தாலும் கூட தற்போது அந்த போராட்டத்தின் நியாயத்தை பலரும் புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஆதரிச்சவங்க கூட இன்னைக்கு அருந்ததியர் உள் ஒதுக்கீடு உண்மையிலேயே ஆபத்தான ஒண்ணுதான் அப்படின்னு புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு என்ன கேட்கிறோம்னா, அன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலிருந்து வெளியில போனா பஞ்சம் வந்துரும், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா அக்கறையோடு கேட்ட தோழர்கள், முற்போக்கு புரட்சியாளர்கள் இன்னைக்கு கண் எதிர்க்க சான்றாவணங்களோடு இடஒதுக்கீட்டு உரிமை என்பது தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்ல ஆஹ் பறையர் சமூகத்திற்கும் மறுக்கப்படுது, அவர்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அம்பலப்படுத்தி ஆவணப்படுத்தி பொதுவெளியில் போட்டு உடைத்த பிறகு, அட ஆமாங்க நீங்க சொல்றது சரிதாங்க, உங்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டு உரிமை வந்து முறையா கிடைக்கலங்க, நீங்க பட்டியல இருந்து வெளியில போறதாங்க சரி அப்படின்னு பேசுறதுக்கும் ஆளக்கானா. இந்த பக்கம் ஏங்க இது எப்படிங்க சரி, மூன்று விழுக்காடு தரேன்னு சொல்லிட்டு மொட்டு மொத்தமா பதினெட்டு விழுக்காட்டையும் ஒரு சமூகத்துக்கு கொடுத்துட்டா அவங்க என்னங்க பண்ணுவாங்க, அவங்களுக்கான உரிமையை நீங்க கொடுக்கணுங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் ஆள் இல்லை. நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்ட பொழுது மக்களே அவரை நம்பாதீங்க, இது RSS உடைய கோரிக்கை, இது பாஜகவினுடைய கோரிக்கை, இது வந்து மோடி வித்தை. டாக்டர் வந்து கேரளாவுல ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கும் காலேஜ் கட்டுறதுக்கும் ஏர்போர்ட் கட்டுறதுக்கும் ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறதுக்கும் அண்டர் கிரவுண்ட்ல நாலு பாலம் கட்டுறதுக்கும் தான் அவர் வந்து மத்திய அரசு ஆதரிச்சு உங்களை ஏமாத்த பாக்குறாரு. நீங்க இதுல எல்லாம் ஏமாந்துடாதீங்க, பட்டியல இருந்து வெளியில போறதுன்னா ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு பேசணுவங்கெல்லாம் என்னடான்னு பார்த்தா இன்னைக்கு எங்கடா எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கடா, நாங்க இதுக்காக தான் பட்டியல இருந்தே வெளியில போகணும்னு சொன்னோம், இப்பயாவது புரியுதான்னு கேட்டா, ஏங்க நீங்க பட்டியல் வெளியேற்றம் கேட்டுட்டு இடஒதுக்கீட்டுக்காக பேசலாமாங்க? இப்படி ரிவர்ஸ் பல்ட்டி அடிக்கிறான். வியப்பின் சரித்திர குறியீடா இருக்குது இவனுடைய நிலைப்பாடு. ஏங்க தோழர்களே, திராவிடர்களே, சாதி ஒழிப்பு போராளிகளே, இன்னைக்கு அது RSS கோரிக்கையா இல்லையா? இன்னைக்கு நாங்களே இல்லைனாலும் இல்ல இல்லைங்க உங்களுக்கு தான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்னு வலிந்து எங்களை பார்த்து கேட்கக்கூடியவர்கள், நாங்கள் இதை கேட்ட பொழுது என்னென்னவெல்லாம் காரணம் கற்பிச்சு என்னென்னவெல்லாம் கதை கட்டி இன்னைக்கு கேட்கிறான், ஏன் நீங்க வந்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து பேசாம எதை பேசுறீங்க? ஏ எங்களுக்கு தெரியாதா எங்களுக்கு எப்போ என்ன எதை எங்க வச்சு பேசணும் எப்படி பண்ணுனா கிடைக்கும்னு? நாங்கள் கருணாநிதி அவர்களுடைய வாரிசுகளிடம் ஒருபோதும் எந்த கோரிக்கையும் நாங்கள் சுயமரியாதை கோரிக்கை வைத்ததும் கிடையாது, வைக்க போறதும் கிடையாது. ஏன்னா அவர்களுடைய சமூக நீதி என்பதே எங்களுக்கு இழைக்கப்படும் சமூக அநீதி தான். எங்களுக்கு இழைக்கக்கூடிய சமூக அநீதி தான் அவர்களுக்கு சமூக நீதியே. நாங்கள் பெயர் அரசாணையை கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடம் கேட்டோமே தவிர, எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்டோமே தவிர, கருணாநிதி அவர்களிடமோ ஸ்டாலின் அவர்களிடமோ கேட்டதும் கிடையாது, கேட்க போறதும் கிடையாது. ஏன்னா அவங்க பட்டியல் வெளியேற்றம் கேட்டா எங்களை பழித்து பேசுவார்களே தவிர, எங்களை இழித்து பேசுவார்களே தவிர, எங்களை கிண்டல் கேலி செய்வார்களே தவிர, எங்களை தப்பு தப்பாக வெளியில் பரப்புரை செய்வார்களே தவிர, நாங்கள் கேட்கக்கூடிய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையின் மீதான நியாயத்தையோ அதன் மீதான தார்மீகத்தையோ அவர்கள் புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமோ மனநிலையோ அவருடைய சித்தாந்தமே அது கிடையாது. எங்களுக்கு எதிரானதுதான் அவருடைய கட்டமைப்பே. அதனாலதான் சுயமரியாதை சம்பந்தப்பட்ட எது ஒன்றையும் திமுகவை நோக்கி நாங்கள் கேட்பது கிடையாது, கேட்கவும் மாட்டோம். ஆனா இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்துல நாங்கள் மிக கடுமையான போராட்ட களத்தை தேர்ந்தெடுத்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா ஆட்சியில் இருப்பது திமுக. அவர்கள் இடஒதுக்கீடு மொத்தமா தூக்கி கொடுத்திருக்கிறது அவங்களுடைய சொந்தக்காரன் பந்தக்காரங்க, அவங்களோட மொழி பேசக்கூடிய ஆஹ் அங்காளி பங்காளிகளுக்கு. அதனால் அதிலிருந்து அவர்கள் பின்வாங்குவதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் இந்த நிலத்தில் இங்கு இருக்கக்கூடிய நிலமும் வளமுமே அனைவருக்கும் சமமானது, பொதுவானது என்று பேசக்கூடிய முற்போக்குவாதிகளான நாங்கள் கண் எதிர்க்க பதினெட்டு விழுக்காட்டையும் மொத்தத்துக்கு கொண்டு போய் மூன்று விழுக்காடுங்கிற பேர்ல பிரிச்சு அடிச்சு கொள்ளையடிச்சு குடும்பத்துக்கு கொண்டு போய் கொட்டுறதை போல, அவங்க குடும்பத்துக்கு கொட்டுறதை போல, ஊராஞ்சொத்த அடிச்சு உலையில போட்டு அவர்கள் வயிறும் உயிரும் வளர்ப்பதை போல ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுடைய உரிமைகளையும் தட்டி பறிச்சு தங்களுடைய அங்காளி பங்காளிகளுக்கு கொடுப்பதை வேடிக்கையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது எங்களுடைய அஜெண்டா, எங்களுடைய மோட்டோ, எங்களுடைய லட்சியம், இலக்கு. ஆனால் அதற்காக எங்களுக்கு முறையாக கொண்டு கிடைக்க வேண்டிய, எங்கள் இளைஞர்கள் ஆஹ் பயனடைய வேண்டிய அந்த இடஒதுக்கீட்டு உரிமைகளை, இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை, கல்வியில் கிடைக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் கண்ணெதிர்க்க கொண்டு வந்து கண்ணை மூடிக்கொண்டு இன்னொருத்தட்ட நீங்க கொடுக்கறதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. நிச்சயமாக எங்க எப்படி அடிச்சா எங்க வலிக்கும், எப்போ எந்த கோரிக்கையை வச்சா எப்படி அது எங்க மக்களுக்கு கிடைக்குங்கிறதெல்லாம் எங்கள் தலைவருக்கு தெரியாததெல்லாம் கிடையாது. ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக எங்கோ மிகப்பெரிய பாதிப்புகளில் வாய்ஸ் கூட அவர்களுக்கான குரலற்ற ஒரு கூட்டமாக இருந்த ஒரு கூட்டத்தினுடைய குரலை தவிர்க்கவே முடியாத குரலாக தேசிய அளவிற்கு மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவருக்கு, அந்த அனுபவம் பெற்றவருக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை எப்படி ஜெயிக்கணும், எங்க கொடுத்து ஜெயிக்கணும், எப்படி அதை ஆஹ் வென்றெடுக்கணுங்கிறதெல்லாம் தெரியாமல்லாம் கிடையாது. அது நிச்சயமாக அது காலத்தின் கட்டாயம். அது நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்தே தீரும். அதை நடத்தாமல் விடமாட்டோம். அதே நேரத்துல இந்த பக்கம் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் பேசிட்டு இருக்கிறோம், பட்டியல் வெளியேற்றம் கேட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இடஒதுக்கீட்டை பத்தியே பேசக்கூடாதுன்னு ஒரு பச்சாம்பசலித்தனமான முட்டாள்தனமான மூடத்தனமான கற்பிதங்களை இளைஞர்கள் மத்தியில் பரப்பி இதையும் நீர்த்து போக செஞ்சிடலாம், கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் கொடுக்க விடாம பாத்துக்கலாம்னு நினைச்சா அதுவெல்லாம் அந்த காலம், மலையேறி போன காலம். இது டாக்டர் ஐயாவின் காலம். நிச்சயமாக இடஒதுக்கீட்டையும் வென்றெடுப்போம், பட்டியல் வெளியேற்றத்தையும் வென்றெடுப்போம். அது காலத்தின் கட்டாயம். வாய்மையை வெல்லும்.